Villupuram மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூர் தாலுகா மாதம்பட்டு கிராமத்துல தலித் கிறிஸ்துவ சமூகத்தை சேர்ந்த 22 வயது பட்டதாரி பெண்ணான தேவி ஜெசி பிரியா தன்னோட கணவர் வீட்டுல உயிரிழந்திருக்காங்க. இது ஆணவ படுகொலைன்னு பெண் வீட்டார் காவல் நிலையத்துல புகார் அளிச்சிருக்காங்க.
கொலை பண்ணிட்டாங்க. கொண்டி கொண்டி அந்த பிள்ளைங்க ஒன்றும் பண்ண முடியாது. அவ்வளோ டேலண்ட்டு பிள்ளை என் பிள்ளை. என் பிள்ளைய ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒன்றும் பண்ண முடியாது. எல்லாம் கூடிங்கன்னு கொலையை போட்டுட்டாங்க. போய் அங்கே பிள்ளைய நான் பார்க்கல, என்னமோ நான் பிள்ளை பார்க்கலடா என் சாமி.
கடைசியா எப்போ வந்தாங்க கல்யாணம் முடிச்சு வீட்டுக்கு?
அது ஒரு 2 மாதம் சென்று தான் சாமி வந்தாங்க. 2 மாதம் சென்று.
2 பேரும் சேர்ந்து வந்தாங்களா?
ஆமாம், ஒரே ஒரு நாள் பார்த்துக்கிறேன். அதான் சாமி நான் பார்த்தது. நீ நான் பொய் சொல்லணுன்னாலும் என் வாயில் பொய் வராது சாமி. எனக்கு மெய் தான் பிடிக்கும். எனக்கு நான் பிச்சை எடுத்தால் கூட எனக்கு பொய் பிடிக்காது. அது பொய், அது நமக்கு ஒட்டாது. அது நான் கஷ்டப்பட்டு வளர்த்ததே எனக்கு ஒட்டாது போயிடுச்சு.
அப்புறம் எங்கள் சித்தி வந்து அதில் வந்து நாங்கள் கான்ஃபரன்ஸில் இருந்தோம். நானும் எங்கள் சித்தியும் பேசும்போது அந்த பையன் எனக்கு கால் பண்ணான். அப்போ நான் அட்டன் பண்ணி 3 பேரும் பேசும்போது கான்ஃபரன்ஸில் நான் தான் போட்டேன். அப்போ பேசும்போது நான் எங்கள் சித்தி இது மாதிரி சொல்லிருந்துச்சு, சரிப்பா சல்லால பாருப்பா உடனே எப்பயும் போல் தான் நிற்கிது, சால் போட்டுனுக்குதா இல்லை கீழே கால் கீழே இருக்குதா மேலே தொங்குற மாதிரி இருக்குதான்னு பாருப்பா அப்படின்னா, இல்லை அது எப்பயும் போல் தரையில் நிற்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் அந்த பையன் சொன்னான். அப்புறம் மேலே கயிறு ஏதாவது இருக்கா பாருன்னா ஷால் தான் மேலே இருக்குது, பீரோ மேலே சாஞ்ச மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கதவு உடைக்கிறாங்க பாருங்கள் அப்படின்ற மாதிரி சவுண்ட் கேட்குது. நாங்கள் என்ன சொன்னோம், 3 கதவு 4 கதவு உடச்சிட்டு போகிறதுக்கு லேட் ஆகும், நீங்கள் ஷீட்டு வீடு தான் அது, ஷீட்டை உடச்சிட்டு உள்ளே இறங்குங்கன்னு நான் சொன்னேன். அதுக்கு அவர் வந்து இந்த கதவு உடைக்கிறாங்க பாருங்கள், அதை உள்ளே போகிறேன்னு சொன்னால்
சொல்லி ஒரு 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 செகண்டில் உடனே அம்மா யூரின் போயிடுச்சு, சீக்கிரம் கிளம்பி வாங்க. இத்தனை செகண்டுக்குள்ளே எப்படி சார் சாவோம்? இத்தனை செகண்டுக்குள்ளே எப்படி சாவறது? அப்போ நீ சாவை விட்டுட்டு வேடிக்கை பார்த்தியா, இல்லை கொன்று உள்ளே வச்சுட்டு போன் போட்டியா?
நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டான் அந்த பையன்.
அதோட கட்டு. அதோட நான் வந்து எங்கள் வீட்டுக்காரர் வேலைக்கு போயிருந்தோம், ஃபோன் அடித்து வர வச்சு வண்டி எடுத்துகிட்டு நாங்கள் போயிட்டுருக்கோம். பாதி வழி போயிட்டு இருக்கும்போது இந்த பையன் ஃபோன் போட்டு, வசந்தகுமார் ஃபோன் போட்டு, எங்கே வரீங்கண்ணா? ஏண்டா கொலை பண்ணி கொண்டு போய் மார்ஜரில் கொண்டு போட்டிருக்காங்க. எங்கே நாங்கள் பிள்ளைய, எங்கள் பிள்ளை தானே, தானாக தான் போய் செத்துச்சு. இவன் ஏங்க கதவை திறக்கிறான்? நாங்கள் வந்து திறந்தா அது தற்கொலை கொலைன்னு நாங்கள் தெரிஞ்சிருப்போம்ல. இவன் ஏன் கதவை திறக்கிறான்? நாங்கள் போலீஸ் வச்சு தூக்கணுன்றான். அப்போ போலீஸ் உனக்கு உடந்தையா? போலீஸ் உங்களுக்கு உடந்தையா சொல்லுங்கள்? போலீஸ் வச்சு ஏன் தூக்குற? எங்கிட்டு புள்ள நாங்கள் வந்து பார்த்துல முடிவு பண்ணோம், ஏன் தூக்குற? தூக்கின்னு போய் மார்ஜரில் கடாயிட்டு அட்ரஸ்ல போட்டு போனா இது என்ன கவர்மெண்ட்டுன்னு கேட்குறேன் நான். இது என்ன கவர்மெண்ட் நீங்கள்லாம் சொல்லுங்கள்.
இது ஆணவ படுகொலைன்னு பெண் வீட்டார் காவல் நிலையத்துல புகார் அளிச்சிருக்காங்க. தொடர்ந்து பல வருடங்களா ஆணவ படுகொலையை தடுக்க தனி சட்டம் வேணும்னு போராடி எந்த ஆட்சியாளர்களும் எந்த நடவடிக்கையும் எடுக்காம இருந்த நிலையில இப்போதான் அதுக்கான தனி சட்டம் அமைக்க ஆணையம் அமைக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. சாதி மாதிரி காதலிச்சா சில பெற்றோர்கள் அவங்களோட குடும்ப கௌரவத்தை காப்பாத்துறதுக்காக தங்களோட பிள்ளைங்களையே கொலை பண்றாங்க. காதலிக்க சாதி தடை இல்லைன்னு சொன்னாலும் யதார்த்தம் அது இல்லை. ஒரு தலித் பெண் மாற்று சாதி ஆணை காதலிச்சு திருமணம் பண்ணா சில நேரங்கள்ல பல்வேறு கொடுமைகளுக்கு ஆளாறாங்க. அது கொலை வரைக்கும் கூட போகுது. இப்படியான மரணங்கள்ல சிலது மட்டுமே சமூக கவனம் பெறுது, மற்றவை உள்ளூர் பஞ்சாயத்திலேயே மூடி மறைக்கப்படுது. அப்படி கவனம் பெற்ற ஒரு மரணம் தான் தேவி ஜெசி பிரியாவோடது.
என்னோடய பேர் ரிச்சர்ட். நான் இறந்து போன தேவ ஜெசி பிரியாவோட அண்ணன், கூட பிறந்த அண்ணன். பார்த்தீங்கன்னா பாப்பாவோட மரணத்தை பற்றி வாக்குமூலத்தை நான் இங்கே கொடுக்குறேன். ஜனவரி மாதம் 31ஆம் தேதி நான் பணியில் இருந்தேன். சிதம்பரத்தில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கப்ப எனக்கு ஒரு ஃபோன் கால் வந்துச்சு அத்தைக்கிட்ட இருந்து 2:34க்கு, பாப்பாவுக்கு பல்ஸ் இல்லையா அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் 2 நிமிஷம் கழிச்சு 2:36க்கு பாப்பா இறந்துட்டாங்க அப்படின்னு ஒரு செய்தி வந்துச்சு. அறக்க பறக்க பறந்து எல்லாம் தேடி வந்தேன். கல்லூர் வந்து பார்த்தா அங்கே வந்து பாப்பா வந்து அட்மிட் பண்ணி அதுமாரி மார்ச்சரில் வச்சுருக்காங்கன்னு சொல்லியிருந்தாங்க. சரி, எல்லோரும் வந்த பிறகு நான் விசாரிக்க ஆரம்பித்தேன். விசாரித்த பிறகு தான் எனக்கு சில விஷயங்களே தெரிய வந்தது. என்னென்னா பாப்பா வந்து நான் பெரியார் ஆர்ட்ஸ் காலேஜில் நான் தான் கொண்டு போய் சேர்த்து விட்டேன். நான் அங்கே 5 வருஷம் படித்தேன். அதுக்கு முன்னாடி பிஏ இங்கிலீஷ் அண்டு MSW. பாப்பாவும் அங்கே சேர்த்து விட்டேன். பிஎஸ்சி மைக்ரோ பயாலஜி சேர்த்து விட்டுருந்தேன். அங்கே படித்தாங்க. படித்து முடிச்சுட்டு வந்தாங்க. அந்த டைமில் அங்கே ஒரு பையன் வந்து பழக்கமாயிருக்கான் போல், அவன் நின்றுட்டான் அப்படின்றத கேள்விப்பட்டோம்.
காதலிக்கிறதா சொல்லலை, பேசும்போது இது யார் என்ன பேசிகிட்டு இருக்கு அப்படின்னு. காலேஜில் படிக்கிற பையன் அப்போதைக்கு சொன்னது, காலேஜில் படிக்கிற பையன்னு சொன்னான். சரி, காலேஜும்போது ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கும், நம்ம அதை கண்டுக்கலை, விட்டுட்டோம். திரும்ப காலேஜில் முடிச்சுட்டு சென்னைக்கு வேலைக்கு போகிறாங்க. சென்னைக்கு வேலைக்கு போயிட்டு ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சுது. கம்பெனியில் வேலை செஞ்சுட்ருக்கப்ப இந்த பையன் அங்கே போயிட்டு அங்கே ஏதோ வேலை பார்த்துருக்கு. வேலை பார்த்ததும் அவங்க வந்துட்டு கல்யாணம் பேச்சு எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். கல்யாணம் பண்ணணும்னு எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பெரிய ஆஸ்பத்திரிலையும் தங்கச்சி ஆப்ரேஷன் பண்ணியிருந்தோம் நாங்கள். அங்கே ஹாஸ்பிட்டலில் இருந்தோம்.
அப்போ வந்து அவங்க வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து பொண்ணு கேட்க வந்தாங்க. நாங்கள் வந்து தர முடியாதுன்னு சொல்லிட்டோம். இந்த மாதிரி உங்கள் கேஸ்ட்டு வேறு, எங்கள் கேஸ்ட்டு வேறு, கேஸ்ட் ப்ராப்ளம் வரும், அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லிட்டோம். அதெல்லாம் இல்லை, நாங்கள் கட்டிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் திரும்ப வரதட்சணை கேட்டாங்க. அதுவும் எங்களால் செய்ய முடியாது, இப்போதைக்கு செய்ய முடியாது, இப்போ தான் எங்கள் பொண்ணுக்கு ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு, நாங்கள் இப்போ செய்ய முடியாது எதுவும்னு சொல்லிட்டோம்.
அவங்கள்ட்ட வெளியில் வந்து பார்த்தோம், எங்ககிட்ட கேட்ட கொஸ்டின்லாம் ராங்காக தான். உங்கள் எத்தனை பேர், யார் யாரா, எத்தனை அத்தை, யார் யார் இருக்கிறாங்க, ஒரு குற்றவாளியை விசாரிக்கிற மாதிரி ஒரு ஹாஸ்பிட்டல் வாசப்படியில் வச்சு அவங்க விசாரித்தாங்க. அந்த விதமே எனக்கு பிடிக்கல. நான் அந்த பிள்ளைகிட்ட வேணாம், இது எனக்கு சரியாக படலை, வேணான்னு சொன்னேன்.
பாப்பா வந்த பிறகு பாப்பாவை நாங்கள் தான் வேலைக்கு அனுப்பினோம். சென்னை ஃபாக்ஸ்கானுக்கு எங்கள் அத்தை பொண்ணு கூட அனுப்பியிருந்தோம். அங்கே ஒர்க் பண்ணியிருந்த புள்ள அங்கே ஒர்க் பண்ணுறான்னு இருந்தோம். வீட்டுக்கெலாம் வருவா போவா எல்லாமே இருந்துச்சு. அங்கே அந்த பையன் பாப்பாவை தேடி போய் இந்த மாதிரி கூப்பிட்டுட்டு போய் தனியாக கல்யாணம் பண்ணுறேன்னு சொல்லி.
எங்களுக்கே தெரியாமல் கல்யாணம் நடந்திருக்கு. கல்யாணத்தில் ஒரு கல்யாணம் பண்ணி ஒரு 10 நாளுக்குள்ளே தான் இருக்கும். ஒரு ஃபோட்டோ வந்தது. ஃபோட்டோ அவ ஃபோன் பண்ணிட்டு தான் சொன்னான், நான் ஒரு ஃபோட்டோ அனுப்புகிறேன் பாரு அப்படின்னு சொன்னான். பார்த்தாங்க கல்யாணம் ஃபோட்டோ. என்னடி அப்பா அம்மா இல்லைனா நாங்களாம் இல்லையா, நாங்களாம் பார்க்க மாட்டோமா, செய்ய மாட்டோமா அப்படின்னு நாங்கள் சொன்னோம். சொன்னதுக்கு சரி நீ கல்யாணம் ஆயிடுச்சு, நடந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோட்டோ அடுத்த செகண்ட் தூக்கிட்டான்.
ஃபோட்டோ அது செல்லில் திரும்ப வைக்கல, எடுத்துட்டா. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு நான் யார்கிட்டையும் சொல்லலை. அவள் யார்கிட்ட வேற சொன்னான்னு எனக்கு தெரியாது. ஆனால் முதல்ல சொன்னது என்கிட்ட தான். அப்புறம் நான் எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொன்னேன், இதுமாரி பிரியா கல்யாணம் பண்ணிட்டு, நாங்கள் பிரியான்னு தான் சொல்லுவோம். நீ நீட்டாக பேர் தேவசசி பிரியான்னு சொல்கிறது கிடையாது, போயிட்டா பிரியான்னு சொல்லிப்போம். கல்யாணம் பண்ணிக்கிட்டாலாம் என்ன ஜான்சனப்பா, நம்மளாம் இருந்துட்டு இது மாதிரி தனியாக போய் கல்யாணம் பண்ணிக்கிறா கொடுமையா இல்லையா அப்படின்னு சொன்னோம். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் அங்கேயே ரூம் எடுத்து தங்கியிருந்துருப்பாங்க போல். பேசும்போதே அத்தை தாலி பிரித்து கோக்கணும்னு பேச்சு நடக்குதான், ஏதாவது செய்வாங்களா செய்வீங்களா அத்தைன்னு. பண்ணிக்கிறது திருட்டு கல்யாணம் இல்லை, தெரியாத செய்ய சொல்கிறேன், எப்படி பிரியா செய்ய முடியும், வேணா நான் மட்டும் வரேன், நான் மட்டும் வந்து என்னால் முடிஞ்சது உனக்கு செஞ்சுட்டு வரேன்னு சொன்னான். சரி தனி ஒண்டி வந்தாலும் எனக்கு போதும் அத்தை பார்த்தேன் அப்படின்னு சொன்னான். சரின்ட்டு அப்புறம் எங்கள் அக்கா தங்கச்சிங்கிட்டலாம் நான் பேசினேன் இது மாதிரின்ட்டு. நீ வந்துட்டு என்ன அவ தெரியாத கல்யாணம் பண்ணிட்டான்ட்டு நீ சொல்லிட்டு அதுக்கு வேறு தாலி வேற கோக்கணும்னு சொல்கிற அப்படின்னு இவங்கெல்லாம் எதிர்ப்பாக சொன்னாங்க. நம்ம தம்பி பிள்ளை தம்பி இருந்தால் செய்வான்ல, அதுக்கு நம்ம இந்த ஆதரவு கொடுக்கலாம் என்னன்னு சொல்லிட்டு இதுங்களே மைண்ட் வாஷ் பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டு நாங்கள் எங்களால் முடிஞ்ச ஆளுக்கு 1 கிராமு 2 கிராம் கம்மல் போட்டது, ஒரு தங்கச்சி 1.5 கிராம் போட்டது, நான் ஒரு கிராம் போட்டேன். துணிமணி எல்லாம் எடுத்து வச்சு பழம் எல்லாம் முறையோடு கொண்டு போய் செஞ்சு தாலி பிரித்து கோத்துட்டு
போட்டுட்டு வந்த உடனே வீட்டுக்கு வர்றதுக்கு வந்ததுங்க. வர்றதுக்குள்ளே வழியில் என்ன பண்ணாங்க, மறித்து நீங்கள் வந்து கொஞ்சம் பேசணும் உங்ககிட்டன்னு சொல்லி திரும்ப எங்களை பேச கூப்பிட்டாங்க. பேசும்போது என்ன ரிசப்ஷன் வைக்கணும், நீங்கள் என்ன செய்வீங்க அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. இப்போ நாங்கள் அன்றைக்கி சொன்னால் தான் இன்றைக்கி நாங்கள் அப்பயும் முடியாதுன்னு சொன்னோம், ஹாஸ்பிட்டல்லே நாங்கள் வேணான்னு சொன்னோம். நீங்கள் தெரியாமல் கல்யாணம் பண்ணி வச்சிட்டிங்க, சரி இருந்தாலும் பரவாயில்ல தாலி பிரிக்க போடணுமேனு வந்தோம். நீங்கள் இப்போ வந்து எங்களை வந்து ரிசப்ஷன் வைக்க சொன்னால் எங்களால் வைக்க முடியாது. ஏன்னா உங்கள் பெரிய பையனுக்கு வச்சுங்க, அவங்களுக்கும் பொண்ணு ரெடியாக தானே இருக்குது, வச்சுங்க.
அடுத்து வந்து உங்கள் பையனுக்கு வையுங்க, நாங்களும் எங்கள் பையனுக்கு எங்கள் கிறிஸ்தவ முறைப்படி கல்யாணத்தை பண்ணிவிட்டு அப்புறம் அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியப்படுத்திக்கிறோம், உங்களுக்கு நாங்கள் செய்கிறோம்னு சொல்லிட்டு 2 கையெடுத்து கும்பிட்டுட்டு வந்தோம். நாங்கள் அந்த அம்மாட்ட 2 கையெடுத்து கும்பிட்டு வந்தோம். சதிகார கொடுமைக்காரிக்கிட்ட கையெடுத்து நான் கும்பிட்டுட்டு கெஞ்சிட்டு வந்தேன்.
அந்த தாலி பிரித்து போகிறதுக்கு முன்னாடி கூட நைட்டு கூட சண்டை போயிட்டுருக்குறாங்க. தாலியெல்லாம் பிடுங்கிருக்கிறாங்க, தாலியை பிடுங்கிட்டு வெளியே தூத்திருக்கிறாங்க. அப்புறம் திரும்ப தாலியை வாங்கி திரும்ப வீட்டுக்கு சமாதானமாக கூப்பிட்டு வந்துருக்குறாங்க. நிறைய பிரச்சனை நடந்திருக்கு. நாங்கள் அதெல்லாம் யார்கிட்டையும் சொல்லலை.
இது நடந்த அனைத்தும் என் தம்பி பையனுக்கு தெரியாது.
கொஞ்ச நாள் கழித்து பாப்பா வந்து எங்கள் அத்தைக்கிட்ட ஏதோ அது வேணும், இதுமாரி நான் இப்போ பணம் நகை பைக்கெலாம் வேணும்னு கேட்கவே பாப்பா வந்து வேறு வழி இல்லாமல் எங்கள் வீட்டில் வந்து சொல்லவே, நான் போயிட்டேன், என்னை விட்டுருங்க, நான் அவன் கூட வாழ்ந்துக்கிறேன், எனக்கு செய்ய வேண்டியதை செய்யுங்கன்னு பாப்பா கேட்டிருக்கு. சரி பாப்பா ஆசைப்பட்டுச்சுன்னு அத்தைங்க எல்லாம் செய்ய பேசியிருக்காங்க.
அப்போ ஒரு சமயம் ஃபோன் போடுவேன், என்ன அத்தைன்னு கேட்கும், என்னம்மா பண்ணுற, அப்படின்னு கேட்ட பிறகு, இது மாதிரி எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அவங்களே இட்டுட்டு போயிட்டு கல்யாணம் ஆக்கிட்டாங்க. ஏம்மா இதெல்லாம் தெரிஞ்சால் என்னம்மா ஆகும்? ஆயா இவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க சாமி, என்ன நம்ம கிறிஸ்தவ மதத்துலையான்னு கேட்டேன். அதனால் இல்லை, அவங்க வேறு கேஸ்ட்டு, ஐயோ இந்த மாதிரி வன்னியர் படையாட்சின்னு சொன்னாங்க. இருந்தாலும் ஏம்மா சாமி அதெல்லாம் மோசமான கேஸ்ட்டுமா, ஏதாவது பண்ணிட்டா என்ன சாமி பண்ணுறது? அப்படியே ஆனால் கூட பிரச்சனை இல்லை, நீ வந்து அங்கெல்லாம் கொடுமையான இது நான் பேப்பர்லேயே படிச்சிருக்கிறேன். நீ வந்து என்ன பண்ணுற, தாலியை கட்டியிருந்தாலும் அவுத்து கடாச்சிட்டு வீட்டுக்கு வந்துடு. ஏன்னா ஆயாவுக்கு தெரிஞ்சால் உயிரே போடும் சாமி, நல்லவன்னு நம்பி வந்தேன். ஏதாவது குடிப்பானா? இல்லை குடிப்பான், ஆனால் ஒரு நாளைக்கு 5 பாட்டிலு 6 பாட்டிலு குடிச்சிட்டு 24 ஹவர்ஸும் போதையிலே தான் இருப்பான். என்னை ரொம்ப சிஸ்டப்படுத்துகிறான் அத்தை. நான் என்ன பண்ணுறது வகை தெரியாமல் நீங்கள் இத்தனை பேர் இருந்து உங்களுக்கு நான் துரோகம் பண்ண மாதிரி அவனை நம்பி வந்துட்டேன். ரொம்ப கொடுமை பண்ணுறாங்க. அந்த வீட்டுக்கு நான் அடிமையாக என்னை படுத்துகிறாங்க. எல்லாருக்கும் நான் துணி துவைக்கணும், 4 பேருக்கும். 2 ஏதோ ஒரு பிள்ளைங்களை தத்து எடுத்த மாதிரி வளர்க்குறாங்க. அந்த பிள்ளைங்க யூரின் போனால் அந்த பெட்ஷீட்லாம் இந்த பையனே எடுத்து போட்டு துவைக்க சொல்லுவான்.
அவங்க வீட்டில் 2 பிள்ளைங்க வளர்க்குறாங்க. அதுங்க நல்லா பெரிய பிள்ளைங்க தான். அதுங்க வந்து வீட்டிலே பாத்ரூம் போயிடுமா தூக்கத்தில். அந்த துணியெல்லாம் நீ தான் துவைக்கணும், உனக்கு சும்மா ஓசிலே சோறு போடுவாங்களா அப்படின்ற மாதிரி நிறையா சித்திரவதைலாம் செஞ்சுருக்கிறாங்க.
நவம்பர் மாதம் எங்கள் அத்தை ஃபோனில் அனுப்பியிருக்கா. எங்கள் அத்தைக்கு வாட்ஸ்அப் எடுக்க தெரியாதனால எவிடன்ஸ் எடுக்க தெரியாமல் விட்டாங்க, பார்க்க தெரியாமல். நான் ஃபோன் எடுத்துனோன்னு பிறகு தெரியுது. நவம்பர் 6ஆம் தேதி பாப்பாவை பிளேடால் கிழிச்சு கையெல்லாம் தடுத்திருக்கா, கையெல்லாம் கிழிச்சிருக்கு. அப்புறம் துணியெல்லாம் அவ போட்டிருந்த துணியெல்லாம் ரத்தம், அந்த அளவுக்கு கொடுமைப்படுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து சித்திரவதை பண்ணி அடித்து வீட்டை விட்டு துரத்தி திரும்ப பாப்பாவை வீட்டுக்குள்ளேயும் சேர்க்காம எங்ககிட்டயும் அனுப்ப முடியாமல் அப்படியே சித்திரவதை பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து வீட்டு பாப்பாட்ட சொல்லியிருக்காங்க, எது நடந்தாலும் அங்கே சொல்லக்கூடாதுன்னு சொல்லி டார்ச்சர்லாம் பண்ணியிருக்காங்க. பாப்பா இதை சொல்லாமே இருந்துட்டா.
எங்களை கேட்காத ஃபோனில் கையை வைக்கக்கூடாதுன்னு அவங்க மாமனார் சொல்லியிருக்கிறாரு. அந்த வீட்டில் எல்லாருமே அவங்க அந்த தம்பியோட அண்ணன் எல்லாருமே சொல்லியிருக்கிறாங்க, வீட்டை விட்டு வெளியில் போ. அவங்க அண்ணன் சொல்லியிருக்கிறாரு, இந்த வீடு எனக்கு தான், உனக்கு சொந்தம் இல்லை, இந்த வீட்டை விட்டு நீ வெளியே போயிடணும், எனக்கு கல்யாணம் ஆகிட்டாக்கா நான் இந்த வீட்டில் தான் இருப்பேன், உனக்கு வீடெலாம் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த வசந்த்ன்றவர் அதெல்லாம் எதுவுமே கேட்க மாட்டார். அவங்க அம்மா கூட அவங்க அண்ணன் கூட சேர்ந்துக்கிட்டு அவங்க அப்பா அம்மா கூட அவங்க 4 பேரும் ஒன்றாயிடுவாங்க. இது மட்டும் தனியாகவே போராடி இருக்குது. வீட்டுக்கு வெளியே போக சொன்னாலும் வெளியில் போக மாட்டேன், நான் இங்கே தான் இருப்பேன்னு சொல்லி ரோட்லேயே உட்காந்துருக்கு போராட்டம் பண்ணிக்கிட்டு.
அம்மா அந்த பையன் மட்டும் சொல்லுவான், அது வந்து கோச்சி கோச்சின்னு ரோட்டுக்கு ஓடுது. ஒரு வீட்டில் எந்த பிரச்சனைக்காக ஒரு பொண்ணு ரோட்டுக்கு கோச்சிட்டு ஓடும்? அந்த சைடில் எங்கள் சைடு ஆட்களே கிடையாது, எங்கள் சைடு ஆட்களே அந்த சைடில் கிடையாது. தம்பி நீ கொண்டு வந்து எங்கள் வீட்டில் விட்டுருப்பா, சண்டைன்னும் போது அங்கேயே வச்சுருக்க, கொண்டு வந்து எங்கள் வீட்டில் விட்டுருன்னு நாங்கள் சொன்னோம். அதுக்கு அது வரமாட்டுது, கூப்பிட்டா அது வரமாட்டுது அப்படின்னு சொன்னோம். வரமாட்டுதுன்னு சொல்கிறேன், அதெல்லாம் சரியாயிடும் சரியாயிடும் அப்படின்னு சொன்னோம். சரி சும்மா சாதாரண சண்டை தானேன்ட்டு நாங்களும் விட்டுட்டோம். அதுக்கப்புறம் இந்த சண்டையெல்லாம் எங்கிட்ட சொல்ல கிடையாது. 29ஆம் தேதிக்கு முதல் நாள் வந்துட்டு, அதுக்கு முதல் நாள் நினைக்கிறேன், ஃபோன் போட்டு திரும்பவும் ஜெசி பிரியா வந்து ரோட்டில் உட்காந்து பஸ்ஸை மறிக்குதுன்னு சொன்னான். பஸ்ஸை மறிக்குதுன்னு சொன்னோடனே, என்னப்பா இது இது மாதிரி பண்ணுறேன், நான் தான் கொண்டு வந்து விடுன்னு சொல்கிறேனே, என்னால் வர முடியாது, நான் உடம்பு சரியில்லாதவ, என் பையன் சென்னையில் இருக்கான், வீட்டுக்காரர் வேலைக்கு போயிருக்காரு, நான் கொண்டு வந்து எப்படி விட முடியும், நீ வந்து கொண்டு வந்து விட்டு போயேன் அப்படின்னு சொன்னான்.
இந்த சம்பவம் நடந்த அன்றைக்கி எங்கள் பாப்பா வந்து ஃபோன் பண்ணுச்சு எனக்கு. நான் ஃபஸ்ட்டு பண்ண காலையில், அப்புறம் ரெண்டு கால் பண்ணிவிட்டு அப்புறம் திரும்ப அது பண்ணிச்சு. அதில் முதல் நாள்லேருந்து சண்டை, சாப்பாடு இல்லாத இருந்திருக்கு. இதுக்கு முன்னாடி இங்கே வந்து பக்கத்தில் ஊர் தான், அரும்பட்டுன்னு ஒரு ஊருக்கு வந்து அவங்க பெரிய பையனுக்கு ஃபங்க்ஷன் வச்சுருக்குறாங்க. இப்போ பொண்ணு பார்த்துருக்குறாங்க. அந்த வீட்டில் வந்து 12 பவுன் பேசியிருக்கிறாங்க. அது பேசிட்டு வந்து அடுத்த நாள்லேருந்து தான் இவங்க நம்ம 5 பவுன்னு சொல்லிட்டு வந்துட்டோம்ல நாங்கள், இவங்கக்கிட்டேயும் அந்தளவுக்கு கேட்கணுன்னு கூப்பிட்டாங்களோ எதுக்குன்னு தெரியல. ரிச்சர்டை வர சொல்லுன்னு எங்கள் அக்கா பையனுக்கு ஃபோன் போட்டிருக்காங்க.
அவங்க சொன்னதால் அந்த மாதிரி அந்த அந்த அவங்க அண்ணன் எனக்கு ஃபோன் பண்ணி அந்த ரிச்சர்ட் நம்பர் கொடுங்கன்னு கேட்டதுக்கு நான் சரி அவங்க ஏற்கனவே சொன்னதால் எதுக்கு இவங்க நம்பர் கேட்குறாங்கன்ற மாதிரி நான் கொஞ்சம் அவங்க பையன் சிதம்பரத்தில் வேலை செய்கிறான். இன்னும் எங்கள் வீட்டில் யாருமே ஆள் இல்லை. நான் விழுப்புரத்தில் இருந்தேன். எங்கள் அம்மா வந்து கண் ஹாஸ்பிட்டலுக்கு காலையிலே போயிட்டாங்க. அதான் வீட்டில் யாரும் இல்லை. நாங்கள் நீங்கள் போனால் வீட்டை மட்டும் தான் பார்க்கலாம், நீங்கள் அட்ரஸ் சொல்லுங்கள், நாளைக்கு எங்கள் அண்ணனுக்கு என் தம்பிக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா நாங்கள் யாரை வந்து பார்க்கறது, நீங்கள் யார் எவருன்னு எனக்கு தெரியாது, நாங்கள் எப்படி வந்து பார்க்கறதுன்ற மாதிரி அந்த பையன் என்கிட்ட பேசினான். சரி நான் உங்களுக்கு சொல்கிறேன், பேசிட்டு சொல்கிறேன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டேன். அதுக்கப்புறம் நான் ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு திரும்ப கால் பண்ணி அந்த ஜெயப்பிரியாவுக்கு ஃபோன், ஜெசிப்பிரியாவுக்கு ஃபோன் பண்ணி இது மாதிரி அந்த உன் வீட்டுக்காரனுடைய அண்ணன் எனக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி கேட்குறான், எங்கே உங்கள் வீட்டுக்காரன்னு கேட்டால் எங்கள் சித்தப்பாவோ மாமாவோ தெரில, அவங்க கூட வந்து நான் கல் வாங்க போயிருக்கான் அப்படின்னு அந்த பொண்ணு சொன்னிச்சு. சரி அவன்கிட்ட நான் பேசணும், அதனால் நான் கான்ஃபரன்ஸ் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு ஃபோன் பண்ணிச்சு. ஒரு 2-3 டைம் போட்டுச்சு, ஃபோன் எடுக்கலை. அப்புறம் வந்து என்ன பண்ணேன், நீ ஏன் இப்படி பண்ண, எதுக்கு நீ ரோட்டில் உட்கார்ற, உங்கள் குடும்ப விஷயத்துக்குள்ளே நீ ஏன் ரோட்டில் போய் உட்கார்ற, உங்களுக்குள்ள பிரச்சனைன்னா நீ இதாக போகணும், வீட்டில் யாராவது திட்டினா கூட கொஞ்சம் பொறுமையாக இப்போ இரு, பெரியவங்க பேசணும்னு இது பண்ணிக்காத அப்படின்ற மாதிரி நான் சொல்லின்னு இருந்தேன். சொல்லும்போது ரோட்டுக்கு ஏன் நீ போனான்னு கேட்டதுக்கு, நான் ரோட்டுக்கு போகல, அவங்க வீட்டில் இருக்காத வெளியே போனாங்க, நான் பேக் எடுத்து வெளியே கிளம்பும்போது அவங்க என் பேக்கை பிடுங்கி வச்சுக்கிட்டாங்க, நான் பேக்கை கொடுக்க சொல்லி தான் நான் ரோட்டில் உட்காந்தேன், அவங்க வந்து அவங்காட்டியும் நான் வந்து ரோட்டில் மறிச்சுன்னு உட்காந்த மாதிரி அவங்க சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு சொல்லிச்சு. நான் இதை பேசின்னு இருக்கும்போது இது சொல்லின்ட்டு நான் எங்கள் ஒய்ஃபும் கொஞ்சம் பேசினாங்க, நீ இது மாதிரி பண்ணாத போகாத,
கொஞ்ச நேரம் நான் பேசிகிட்டு இருக்கும்போதே அப்புறம் அந்த காசை பற்றி அவங்க வரதட்சணை கேட்குறாங்கன்னு தெரியுது பாப்பா, நீங்கள் இருந்தால் சண்டை தான் வாங்குவாங்க அவங்க, நீங்கள் 2 பேரும் தனி கொடுத்தனம் போகிறதா தானே சொல்லியிருந்தீங்க, நீங்கள் ஏன் அங்கே போகல, நாங்கள் தான் பணம் கொடுத்தோமே வந்து 5000 தான் கட்டியிருக்கிறாங்க அப்படின்னு.
தனியாக நாங்கள் வாடகை எடுக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி அந்த பையன் சொன்னான். அதில் 5000 ரூபாய் பணம் கொடுத்துருக்கா ஒரு ரூமுக்கு, இன்னும் 5000 ரூபாய் கொடுக்கணுன்னாப்புல. அது நான் 5000 நான் கொண்டு தரேன், நீங்கள் போயிடுங்க, பிரச்சனைனா ஏன் அங்கே இருக்கிறீங்கன்ற மாதிரி நான் சொல்லியிருந்தேன்.
அந்த பொம்பளை லேடி சரி கிடையாது, எனி டைம் சண்டை தான். ஆமாம், வெளியே துரத்துறது, அடிச்சிருக்காங்க அந்த பொம்பளை, அடிச்சிருக்காங்க. அடித்து அந்த சண்டை போட்டு அடித்து வெளியே துரத்துன அன்னைக்கு ரோட்டில் உட்காந்துருந்துருக்கா. ரோடு தான் அந்த ஊடே ரோடு தாங்க. அந்த ரோட்டில் ஓடி ஓடி அந்த பசங்க மச்சின்னு உட்காந்துக்கிறது. 100க்கு ஃபோன் அடிச்சிருக்கா, போலீஸுக்கு ஃபோன் அடிச்சிருக்கா. யாருமே வந்து ஒரு புள்ள பிரச்சனை இருக்குன்னு நீங்கள் ஏன் சார் கேட்கல?
சம்பந்தப்பட்ட தேவ ஜெசிபிரியா அவர்கள் 30ஆம் தேதி அன்னைக்கு 100க்கு கால் பண்ணுறாங்க. 100 கால் பண்ண பிறகு உடனடியாக இங்கே இருக்கக்கூடிய ஆய்வாளர் உதவி ஆய்வாளர் பாலசிங்கம் அவர்கள், அவருக்கு தான் ஃபோன் வந்திருக்குது. அவர் உடனடியாக போய் அவங்களை மீட்டிருக்கணும், செக்யூர் பண்ணியிருக்கணும். ஆனால் அது செய்யலை. அது செய்யாதனுடைய அவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். மார்ச் வாரில் நடந்த பொறுத்த கடலூர் மார்ச் வாரில் இந்த பாலசிங்கம் என்ன சொல்கிறாருன்னா, சம்பந்தப்பட்ட ஜெசிப்பிரியா கையில் வந்து டாட்டு கொடுத்துட்டு குத்திட்டு இருக்காரு, அப்புறம் தேவையில்லாத சில இதெல்லாம் செய்கிறாருன்னு சொல்லி அங்கே வந்து பேசுகிறார். ஒரு 100க்கு ஃபோன் பண்ண பிறகு பாதுகாக்க வக்கில்லாத ஒரு காவல்துறை ஒரு இறந்து போன பிணத்தை பார்த்து தவறான கருத்தை சித்தரிக்கிறாங்க. இது முதல் முதல் குற்றவாளி யாருன்னு கேட்டிங்கன்னா காவல்துறை தான் அப்படின்னு நாங்கள் அழுத்தம் திருத்தமாக மக்கள் அதிகாரம் சார்பாக குற்றம் சாட்டுகிறோம்.
இருக்கிற எல்லா எவிடன்ஸ் எல்லாம் அவங்களுக்கு அகேன்ஸ்டாக இருந்தாலும் யாருமே காவல்துறை யாருமே இது வரைக்கும் நடவடிக்கை எடுத்த மாதிரி தெரியல. குடும்பமே எல்லாமே அப்ஸ்காண்டுன்னு சொல்கிறாங்க. அவங்க அம்மா அவ்வளோ துன்புறுத்திருக்காங்க. அவங்க அண்ணன்காரன் அடித்து பாப்பா வெளில அடிச்சு துரத்திருக்கான். அன்றைக்கி நைட்டு பாப்பா வெளியே வந்துக்காருன்னா அவங்க அண்ணன் இந்த பையனும் சேர்ந்து இதெல்லாம் பண்ணியிருக்கான். ஒரு இவ்வளோ கொடுமை நடந்திருக்கு ஒரு பிள்ளைக்கு எதிராக, இவ்வளோ ஆதாரங்களும் சாட்சிகளும் இருந்துமே யாரும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. இவ்வளோ போராட்டங்களும் நடத்திட்டோம், சாலை மறியல் செஞ்சுட்டோம், போராட்டம் கேட்டு எஸ்பி சார்கிட்ட, கலெக்டர் சார்கிட்ட எல்லாருக்கிட்டையுமே மனு கொடுத்துருக்கோம். இது ஆர்டிஓ சார்கிட்டையும் நாங்கள் விசாரணைக்கு போயிருக்கோம். இது நாள் வரைக்கும் ஒரு ஸ்டெப்பே எடுக்காமல் அப்படியே பொறுமையாக கொண்டு போயிட்டுருக்காங்க. இதுக்கு ஒரு வழியை நீங்கள் தான் பார்த்து இதுக்கான நியாயத்தை வெளியே கொண்டு வரணும். டௌரிக்காகவும் ஜாதி ரீதியிலான துன்புறுத்தலையும் ஏற்படுத்தி பாப்பாவை இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு அரசாங்கம் உங்கள்கிட்ட நான் வைக்கிற கோரிக்கை, நீலம் ஃபவுண்டேஷன்ட்டு நான் சொல்கிற ஒரு கோரிக்கை, நீங்கள் வந்து இதை சிஎம்கிட்ட கொண்டு போகணும். இதுக்கு தனிப்பட்ட முறையில் விசாரணை நேர்மையாக நடந்து குற்றம் செஞ்ச குற்றவாளிக்கு சரியான தண்டனை கிடைக்க நீங்கள் உதவணும்.
காவல்துறை சரியான விசாரணையை நடத்தி தேவி ஜெசி பிரியாக்கு நீதியை பெற்று தரணும். ஆனா காவல்துறை சதீஷை மட்டும் தான் கைது பண்ணியிருக்கு. அவரோட குடும்பத்தினர் மேல எந்தவித நடவடிக்கையும் இப்போ வரையும் எடுக்கல.